ஐந்து இந்த இந்த முதல் தவணையா ஐநூறு சொச்சம் கோடி கொடுக்கணும், அதுவும் இதுவரைக்கும் கொடுக்கல. அந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், நம்முடைய அமைச்சர் அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சில வாரங்களுக்கு முன்பு அங்க டெல்லிக்கு வந்திருந்தார். அங்க இருக்கிற ஒன்றிய கல்வி கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களை சந்தித்தார். அவரோட என்னை நான் என்னை போல தமிழ்நாட்டை சார்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் இன்னைக்கு இருந்தாங்க. அப்போ அவர் இதை அந்த கோரிக்கையை வச்சிருந்தாரு. அப்போ அமைச்சர் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க இந்த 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 சமக்ர சிக்ஷா அபியான் படி இந்த நிதியை நீங்க பெறணும்னா நீங்க அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை, அதை நீங்க கண்டிப்பா நீங்க ஏற்றியே ஆகணுங்கிற சொல்லியிருந்தார் அவர். அப்போ அவர் நாங்க மறிச்சோம் மறுத்தோம். நாங்க நாங்க என்ன சொன்னோம்னா, அமைச்சரும் சரி நாங்களும் சரி என்ன சொன்னோம்னா, நீங்க அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி பொறுத்த வரைக்கும் நாங்க சில முரணான சில விஷயங்கள் இருக்கு, நாங்க மாத்திரம் கிடையாது, தமிழ்நாடை போல இனியும் சில நான்கு மாநிலங்கள் பொறுத்த வரைக்கும் அதுல அவங்க எதிர்க்கிறாங்க. இந்த சமக்ரா சிக்ஷன் இந்த திட்டத்துக்கும் நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கும் ரெண்டும் ஒண்ணு கிடையாது. நாங்க இந்த நேஷனல் இந்த சமக்ரா சிக்ஷன் அபியான் படி தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை பல முன்னேற்றங்களை கொண்டு வந்திருக்கோம். உதாரணம் சொன்னோம்னா, நீங்க இன்னைக்கு காலை உணவு திட்டம் இன்னைக்கு தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, பிற மாநிலங்களும் அதை பின்பற்றணும்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாம இன்னைக்கு புதுமை பெண் திட்டம், இன்னைக்கு தமிழ் புதல்வன் திட்டம், அதே மாதிரி ஸ்மார்ட் கிளாஸஸ் இன்னைக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு வகுப்பறைகள் தமிழ்நாடுல அரசு பள்ளி வகுப்பறைகள் பற்றி ஸ்மார்ட் கிளாஸ் ஆக்கியிருக்காங்க. இது போன்ற ஒரு ஒரு புரட்சிகரமான ஒரு ரொம்ப நல்ல விஷயங்கள் இன்னைக்கு பள்ளி தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை நடந்துட்டு இருக்கும் பொழுது, நீங்க இந்த எங்களுக்கு அளிக்க அளிக்க வேண்டிய அந்த நிதியை நீங்க கொடுக்காதனால எங்களுக்கு கடுமையான நிதி நெருக்கடி, ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் ஆசிரியர்களுக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. தயவு செய்து இதனுடைய பாதிப்பு பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டு மாணவர் குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து பெரும் கடுமையான ஒரு பாதிப்புகள் உருவாகும். அதனால தயவு செய்து இதில் அரசியல் செய்ய வேண்டாம். அதனால நீங்க தயவு செய்து இந்த நிதியை நீங்க ஒதுக்கணும்னு சொல்லி நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருந்தோம், நாங்களும் கூட சொல்லியிருந்தோம். அப்ப அமைச்சர் அவர் சொல்லியிருந்தாரு, நீங்க ஏன் வந்து நீங்க புதிய அந்த அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி தேசிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் அந்த மும்மொழி கொள்கையை வந்து நீங்க நீங்க ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லும்போது, நான் அப்ப சொன்னனால ஆனரபிள் மினிஸ்டர் அந்த இருமொழி கொள்கை அது பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் உறுதியா இருக்கிறோம். நாங்க திராவிட இயக்கங்கள் குறிப்பா நாங்கள் ரொம்ப உறுதியா இருக்கிறோம். எங்களுக்கு பொறுத்த மூணாவது மொழி பொறுத்த வரைக்கும் அதை அதை தேர்ந்தெடுக்க வேண்டியது முடிவெடுக்க வேண்டியது அந்த மாணவர், அந்த மாணவர் பெற்றோர்கள் தான். இதுல அரசியலோ அரசியல் இயக்கங்களும் தலையீடு இருக்கக்கூடாது. அந்த இருமொழி கொள்கையை நாங்கள் பின்பற்றுறதுனாலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் இன்னைக்கு ஐரோப்பா, அமெரிக்கா போன்ற அனை அந்த நாடுகள் மற்றும் அனைத்து துறைகளிலும் இன்னைக்கு தமிழர்கள் சிறந்து விளங்குறாங்கன்னா அவங்களுடைய ஆங்கில புலமை ஒரு முக்கியமான காரணம். அதற்கு காரணம் இந்த இருமொழி கொள்கை தான். மூன்று மூணாவது மூணாவது மொழி பொறுத்த வரைக்கும் நீங்க அப்ப அவர் சொல்ற அமைச்சர் சொல்றாரு, மூணாவது மொழி ஏன் நீங்க வேண்டாம்னு சொல்றீங்க, நல்லதுதானே சொல்றாங்க. நல்லதுதான், மூணாவது மொழி நல்லதுதான். ஆனா அந்த மூணாவது மொழி நீங்க ஏன் இந்தியா சமஸ்கிருதம் மட்டும் நினைக்கிறீங்க, பிற வெளிநாட்டு மொழிகள் கத்துக்கலாமே. இன்னைக்கு கோ குளோபல் நம்ம make in India go global பேசுறோம், இந்தியாவுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றம் முன்னேற்றம் சொல்றோம். அப்படி இருக்கும் பொழுது இந்திய மாணவர்கள் வந்து வெளிநாட்டு மொழியை கத்துக்கிறது நல்லதுதானப்பா, அது எதுக்கு நீங்க தடையா இருக்கிறீங்க? அந்த மூணாவது மொழி இந்திய மொழியா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஏன் அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில நீங்க ஒரு ஒரு இதை கட்டாயப்படுத்துறீங்க? இது போன்ற விஷயங்கள் தான் நாங்க எதிர்க்கிறோம்னு சொல்லி நான் பேசியிருந்தேன் நான். அப்போ அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நீங்க இந்த தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கு கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட போன வருஷம் ஒரு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி, இந்த இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஐநூறு கோடி, ஜூன் மாசம் ஜூன் மாசம் வரைக்கும் ஒரு ஐநூறு கோடி கொடுக்க வேண்டியது. இது மாத்திரம் கிடையாது. நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குரிய திட்டங்களா இருக்கட்டும், நீங்க ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு உண்டான நிதியா இருக்கட்டும், எதுவுமே நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறது கிடையாது. உங்களுக்கு தெரியும், சென்னை மெட்ரோ ரயில் ரெண்டாவது பாகம் எக்ஸ்பான்ஷனுக்கு வந்து அறுபத்தி மூணாயிரம் கோடி, ஒரு பைசா இது வரைக்கும் ஒன்றிய அரசு கொடுக்கணுமோ இது வரைக்கும் இருபதாயிரம் கோடிக்கு மேல தமிழ்நாட்டு அரசு யாருக்கும் கடுமையான நிதி நெருக்கடி இருக்கு. இந்த நிதி நெருக்கடியா தமிழ்நாடு அரசு கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடிக்கு மேல செலவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு திருச்சி, கோயம்புத்தூர், மதுரையில் போல மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு.